பிரிந்தவர் ஒன்று சேர துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையுமென் பாசாங்கு சமமும் கையில் அணியும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. இப்பாடலின் பொருள்: திரிபுர சுந்தரியே, எங்களுக்கு உயிர் துணையும் நாங்கள் தொழுகின்ற தெய்வமும் எம்மையெல்லாம் ஈன்றெடுத்த அன்னையும் வேதமெனும் விருட்சத்தின் கிளையும் அதன் முடிவிலுள்ள கொழுந்தும் கீழே பரவி பதிந்துள்ள அதன் வேரும் குளிர்ச்சி பொருந்தியவையான குளிர்ந்த மலராகிய பொலிவு பெற்ற மலர் அம்புகளும் கரும்பு வெள்ளும் மென்மையான பாசாங்கு சமமும் நான்கு திருக்கரங்களிலும் ஏந்தி திரிபுர சுந்தரியாக அமர்ந்து தியானத்துக்கு ஏற்ற திருவுருவம் படைத்த பெருமாட்டியே, சப்த பிரபஞ்சத்தின் ஆதியாக வேத சொரூபியாக விளங்குகிறாள். அவளே எனக்கு எப்பொழுதும் எவ்விடத்திலும் துணையாக இருக்கிறாள். நான் தொழும் தெய்வமாகவும் இருக்கிறாள். என்னையும் பிற உயிர்களையும் பெற்ற தாயாகவும் விளங்குகிறாள். அன்னையே போற்றி. பிரிந்தவர் ஒன்று சேர.